ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குற இந்த நேரத்தில் நான் ட்ரெயினில் போயிட்டுருப்பேன் ஷீரடிக்கு. சனிக்கிழமை காலையில் நம்ம ஷீரடிக்கு போய் சேர்ந்துருவோம். இப்போ இந்த பதிவில் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம சாயை வந்து தரிசனம் செய்வதற்காக மதுரை ஆண்டாள்புரம் சாய்பாபா கோவிலுக்கு வந்திருக்கோம். பக்தர்களோட கூட்டத்தை பாருங்கள். மதியம் ஆரத்தி முடிந்து பக்தர்கள் அனைவரும் சாயை தரிசிப்பதற்காக லைனில் நின்றுட்டுருக்காங்க. இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் சாயை பற்றி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த விவாதத்துக்குள்ளே போக வேணாம். இந்த கூட்டத்தை மட்டும் பாருங்கள், எவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு. உள்ளுக்குள்ளேயே மக்கள் நிற்க முடியாமல் வெளியே வந்து அவ்வளோ பேர் லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மதியம் டைமில். இன்றைக்கி வந்து லீவு நாள் கூட கிடையாது, வியாழக்கிழமை அன்னைக்கு இவ்வளோ கூட்டம். மதியம் ஆரத்தி முடிந்த இந்த நேரத்துலேயே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அப்போ ஈவினிங் டைம்லலாம் எவ்வளோ மக்கள் வந்திருப்பாங்க, வருவாங்க, எல்லாம் யோசித்து பாருங்கள். இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னா நல்லது நடக்காமலையா இவ்வளோ பக்தர்கள் நம்பிக்கையோடு இந்த லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களோட வாழ்க்கையிலையும் சாய் ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருக்கார், நல்வழிப்படுத்தி கொண்டு இருக்கிறாரு. அவங்களோட கஷ்டத்தை தன்னோட கஷ்டமாக நினைத்து அவங்க கூடயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்ட வரத்தையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி துவாரகாமாய்க்கு போயிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். இப்போ துவாரகாமாய்க்கில் தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். கடந்த மூன்று நாட்களாக இதே கோவில் தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க. மூன்று வாரங்களாக வியாழக்கிழமையில் துவாரகாமாய் மட்டும் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இங்கே வந்து துவாரகாமாய் இருக்குது, நீங்கள் அங்கே போய் வீடியோ எடுத்து காமிங்க, நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த கோயிலுக்கு போய், அங்கே துவாரகாமாய் ரொம்ப அமைதியாக இருக்கும், தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருப்பவங்களுக்காகவும் துவாரகாமாயி தரிசனமும் கூட உங்களுக்காக. இப்போ நம்ம துவாரகாமாயிக்குள்ளே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சகோதரி வந்து துவாரகாமாய்க்குள்ளே உட்காந்து அமைதியாக அவங்க நூற்றி எட்டு தடவை ஓம் சாய்ராம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் நிறைய நண்பர்கள் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த துவாரகாமாய்க்குள்ளே வந்து அந்த ஒரு உணர்வு, எல்லோரும் அப்படியே அமைதியாக கப் சிப்புன்னு இருப்பாங்க. ஒரு குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும், அந்த அளவுக்கு அமைதியாக இருப்பாங்க.
துவாரகாமாயி பாபாவை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம கோவிலுக்குள்ளேயும் வந்து போக போகிறோம். பக்தர்களோடு பக்தர்களாக இணைந்து நீங்களும் சாமி கும்பிட்டுட்டு கடைசியாக இந்த பதிவோட கடைசியில் சாய்பாபாவோட பாதத்தில் போய் சரணடைவதோடு இந்த பதிவு வந்து முடியும். அதனால் பாபாவோட பாத தரிசனம் பார்ப்பது வரைக்கும் முழுவதுமாக இந்த பதிவை முழுவதுமாக வந்து பாருங்கள். சாயின் தரிசனம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இன்னும் இரண்டு நாட்களில் ஷீரடி தரிசனமும் உங்களுக்காக நம்மளோட Sai Motivation சேனலில் வரும். தொடர்ந்து நம்ம சேனல் அடுத்த மூன்று நான்கு நாட்கள் தொடர்ந்து பாருங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.